Kolaiyuthir Kalam படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்ட radha ravi lady super star நயன்தாராவை தரக்குறைவா அசிங்கப்படுத்தி பேசியிருந்தாரு. radha ravi இப்படி பேசினதை பார்த்து ரசிகர்கள் மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்களும் ராதா ரவிக்கு சரியான பதிலடி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில நடிகை சமந்தாவும் தன்னோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து samantha அவங்களோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நயன்தாரா படத்தோட டிக்கெட்டை நான் உங்களுக்கு வாங்கி தரேன், நீங்க படம் பார்த்துட்டு ரிலாக்ஸ் ஆகுங்க அப்படின்னு ராதாரவிய கிண்டல் செய்யும் விதமா samantha சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. நடிகை சமந்தாவோட இந்த வேடிக்கையான பதிலடிக்கு நயன்தாராவோட ரசிகர்கள் ஆதரவு கொடுத்தாலும், நயன்தாராவுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே வந்த நீங்க உங்களை வாழ வச்ச தமிழக மக்களை நிலைகுலைய வச்ச பொள்ளாச்சி கற்பழிப்பு சம்பவத்தின் போது நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி சமந்தாவை பார்த்து வில்லங்கமா பல கேள்விகள் எழுப்பியும் திட்டியும் வந்துட்டு இருக்காங்க நெட்டிசன்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமந்தாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.